Kerala அணியினரும் சென்னை அணியினரும் மோத உள்ளனர். மிகவும் அற்புதமாக இருக்கும்.
கள்ளக்குறிச்சி
பெண்கள் பிரிவில் பெங்களூர் ஆறு, கள்ளக்குறிச்சி நான்கு.
நான்கு ஆறு.
அடுத்த அணிகளை தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆண்கள் பிரிவில் டாஸ் போடுறதுக்கு கூப்பிடுறாங்க
நேஷனல் பெங்களூர் ஏழு ஏழுக்கு நான்கு.
சார். டாஸ் போட வராங்க ஆண்கள் பிரிவில் இருங்க. காளிதாஸ் சார். ஆண்கள் பிரிவில் மேட்சை துவங்கி டாஸ் போடுவதற்காக அண்ணன் பல்பாக்கியார் அவர்கள் வருகிறார். காடையாம்பட்டி ஒன்றியம் சித்தேஸ்வரன் அவர்கள், சுப்பிரமணியன் ஓமலூர் ஒன்றிய செயலாளர், ஆனந்த் நகர கழக செயலாளர், முன்னாள் நகர கழக கோவிந்தராஜன் அவர்கள்
Kerala team Yenepoya University Kerala,
வீரர் வீரர்களை அறிமுகம் செய்கின்றனர்.
Yenepoya University Kerala. Kerala வீரர்கள் அறிவிப்பு சிறப்பு வீரர்கள்
ஓமலூர் முன்னாள் எம்எல்ஏ அண்ணா பல்பாக்கியார் அண்ணார் அவர்கள் டீமை அறிமுகம் செய்து கொண்டிருக்கிறார்.
யெனப்போயா யூனிவர்சிட்டி.
மிகவும் விறுவிறுப்பாக இருக்கும் ஆண்கள் பிரிவு. காடையாம்பட்டி ஒன்றிய கழக செயலாளர் அன்னார் சுப்பிரமணியனார் அவர்களே, சித்தேஸ்வரன் அன்னார் அவர்களே, காடையாம்பட்டி நகர கழக செயலாளர் ஆனந்தகுமார் அவர்களே, முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் கோவிந்தராஜ் அவர்களே வீரர்களை அறிமுகம் செய்து கொண்டிருக்கின்றனர். சவுண்ட் வைப்பா, சவுண்ட் ப்ளீஸ். அற்புதமான ஆட்டம் பெண்கள் பிரிவில். அப்பா கேமராமேன், நம்ம கேமராமேன் எங்கப்பா? ஹெலிகாப்டரு தினேஷ் அவங்கள அனுப்பிச்சுடு. ஃபோட்டோ நம்ம ஃபோட்டோகிராஃபர்.
ஆண்கள் பிரிவில் ஆட்டம் துவங்க உள்ளது. மிகவும் விறுவிறுப்பாக இருக்கும்.
புவி புவி நீ வா பண்ண வேண்டாம், கொஞ்சம் இரு. அதுக்கு இது இதுக்கு அடுத்த மேட்ச் ஒரு மேட்ச்.
ஆனந்த உட்கார வசந்த் வருவாங்க.
Naga sports Mettur Sai Chennai ready பண்ணுங்க sir. Sai Chennai Naga sports ready பண்ணுங்க. Sai Chennai Naga sports
Kerala அணியினர் ஒரு பாயிண்ட், சென்னை அணியினர் எண்ணிக்கை துவங்கவில்லை.
மேட்ச் அடுத்த மேட்ச் தான். மேட்ச் இந்த மேட்ச் இல்லை, அடுத்த மேட்ச் தான். இப்பொழுது ஆட வேண்டிய அணி Naga sports Mettur Sai Chennai Salem.
பெண்கள் பிரிவில் பெங்களூர் பதினான்கு, Kallakurichi ஐந்து. சாய் பிளீஸ். ஏப்பா நம்ம ஆளுங்க யாரும் கிரவுண்ட்ல இருக்கிற தயவு செஞ்சு மேலே வாங்க. அந்த வழியில வர்றதுக்கு இடம் விடுங்க தயவு செஞ்சு.
Naga sports Mettur Sai Chennai
players வர்றாங்க, வழி விடுங்கப்பா, தயவு செஞ்சு வழி விடுங்க. நம்ம ஆளுங்க மேலே வாங்க, அந்த இடத்த விடுங்க. அருமை அருமை அருமை.
பிகேஆர் வரலைங்க, பிகேஆர் வரல.
நேஷனல் பெங்களூர் பதினான்கு, டிஜிஎம் கள்ளக்குறிச்சி ஆறு. நேஷனல் பெங்களூர் முன்னிலை.
அருள் இருக்கையில் அமரவும்.
புவி புவி
தம்பி, இங்க யாரும் நிக்காதீங்க, இந்த மூலையில எல்லாம் பாக்குறாங்க மேட்ச்சு. அது
அடுத்த வேண்டிய அணி நாகா SPORTS மேட்டூர், சாய் சென்னை. ரெடி பண்ணி sir. First call league match.
Chennai அணியினர் இரண்டு Point, Kerala அணியினர் ஐந்து பாயிண்ட். இளங்கோ அந்த பக்கம் மறக்காதீங்க. பெண்கள் பிரிவில் பெங்களூர் பதினான்கு பாயிண்ட், கள்ளக்குறிச்சி அணியினர் ஏழு பாயிண்ட். ஆண்கள் பிரிவில் Kerala ஐந்து பாயிண்ட், சென்னை இரண்டு பாயிண்ட். அருமை அருமை அருமை. எத்தனை பாயிண்ட்? Kerala அணியினர் ஆறு பாயிண்ட், சென்னை அணியினர் நான்கு பாயிண்ட். நடுவர் தீர்ப்பு இறுதியானது.
Naga sports Mettur, Sai Chennai league match.
பெண்கள் பிரிவில் National Bangalore பதினைந்து point,
First call for you, please be ready. Women league match,
D G M Kallakurichi ஏழு பாயிண்ட்.
Salem college Karur, Matha Bangalore.
அருமை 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 அருமை. மருத்துவ குழு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். முன்னால மர உட்காரு, இடம் இருக்குதுல்ல. மருத்துவ குழு கோர்ட் ஒன்றுக்கு வரவும். மருத்துவர் வந்துவிட்டார்.
அடு அடுத்து பெண்கள் லீக் விளையாட வேண்டிய சேலம் காலேஜ் கரூர், மாதா பெங்களூர்.
நர்ஸ் ஸ்ப்ரே ப்ளீஸ்.
ஆண்கள் கபடியில் நாகா SPORTS மேட்டூர், Sai Chennai Sai Chennai.
அருமை அருமை. பெண்கள் பிரிவு அருமை. பெண்கள் பிரிவில் score please. Bangalore eighteen, Kallakurichi eight. D G M Kallakurichi eight, national Bangalore eighteen.
ஆண்கள் பிரிவில் சென்னை டீம் ஆறு, Kerala அணியினர் எட்டு. சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். நடுவர் தீர்ப்பு இறுதியானது. சென்னை ஏழு, Kerala எட்டு.
Once I repeat, the next league match for men's section, match between Naga Sports Mettur, Sai Chennai. Please be ready. In women's section, the next match, the match between Salem College Karur, Mata Bangalore.
பெண்கள் பிரிவில் அடுத்த அணியினர் ரெடியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக இருக்கும். இனிமேல் அனல் பறக்கும்.
எட்டுக்கு
சிறப்பு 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 சிறப்பு.
எட்டுக்கு எட்டு, Kerala எட்டு, அம்பத்தூர் எட்டு.
பெண்கள் பிரிவில் நேஷனல் பெங்களூர் டுவெண்ட்டி டிஜிஎம் கலக்கு. சூப்பர் சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர் சூப்பர் டேக்கிள் என்று நினைக்கிறோம்.
அருமையான புள்ளியை பிடித்தார்கள் கள்ளக்குறிச்சி வீராங்கனைகள்.
இரண்டு பாயிண்ட், இரண்டு பாயிண்ட்.
பதினொன்று.
ஆண்கள் பிரிவு மிகவும் விறுவிறுப்பாக செல்கிறது. சென்னை டீம் ஒன்பது, Kerala டீம் எட்டு.
செவன் Bros அம்பத்தூர் பத்து,
அம்பத்தூர் பத்து,
யூஎஃப்ஆ யூனிவர்சிட்டி Kerala எட்டு.
Kerala அணியினர் எட்டு. அருமையா அருமையா, சாதாரண விஷயம் இல்லை.
இரண்டு புள்ளிகள் Kerala. பதினொன்றுக்கு ஸ்கோர் கேட்டா பத்து பத்தா.
ஸ்கோர் போர்டை சரி பாருங்க. ஆண்கள் பிரிவில் நேஷனல் பெங்களூர் பெண்கள் பிரிவு இருபத்தி ஒன்று, டிஜிஎம் பெண்கள் பிரிவு கள்ளக்குறிச்சி பதினொன்று.
அடுத்த ஆட வேண்டிய அணிகளை ஏற்கனவே once repeat. The next women league match, match between Salem College Karur, Matha Bangalore. In women men league match, Naga Sports Club Mettur, Sai Chennai.
அருமை அருமை அருமையா, மிகவும் அருமையான ஆட்டம்.
Sai Chennai.
பாயிண்ட் அருமையா அருமையா அருமை அருமை. எத்தனை point?
First one point, verse two.
Score board check பண்ணுப்பா, அதிர்து. பெண்கள் பிரிவில் டிஜிஎம் கள்ளக்குறிச்சி பதிமூன்று, நேஷனல் பெங்களூர் டுவெண்ட்டி சிக்ஸ்.
அது ஆகலை, அதுதான் கேபிள் வேலை செய்யலைண்ணா.
மிகவும் விறுவிறுப்பான ஆட்டம். அருமை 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 அருமை. பாயிண்ட் அடிக்க தவறிவிட்டனர் Kerala அணியினர்.
Once I repeat, the next men league match, match between Naga Sports Mettur, Sai Chennai. Women league match, Salem College Karur, Matha Bangalore. I request all the போட்டி மேஜர் be ready.
Super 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 super.
Hey, Bhaskar, ஆட்டம் முடியுதா?
பெண்கள் டிஜிஎம் Kallakurichi பதினான்கு, நேஷனல் பெங்களூர் டுவெண்ட்டி சிக்ஸ்.
ஆட்டம் முடியுதா?
ஆண்கள் பிரிவில் score board please.
Hello
Kalidas sir, score board.
Hello
இருபத்தி ஆறுக்கு பதினான்கு.
பனிரெண்டு Kerala, சென்னை பதிமூன்று.
ஹலோ
அதான் கை.
ஆ சொல்லுமா. Salem.
Last minute. Last final call. Women league match, Salem College Karur, Matha Bangalore. Please super court to immediately without delay. கடைசி அழைப்பு, பெண்கள் லீக் ஆட வேண்டிய மாத்தா பெங்களூர், சேலம் காலேஜ் கரூர். ஆண்கள் பகுதியில் Naga Sports Mettur, Sai Chennai. Second call for you, please be ready.
அருமை அருமை அருமை. பார்த்து பார்த்து பார்த்து.
பவானூர் சுப்பிரமணியர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Last final call, Women League match, Salem College Karur, Mata Bangalore.
ஏப்பா தண்ணி தண்ணி வைப்பா முருகா, முருகா கேன்ல தண்ணி ஏற்றிட்டு போச்சு கீழே கிரவுண்டில்.
அண்ணா கேபிள் எதுவும் பண்ண வேண்டாம்,
சேட்டுண்ணா கீழே பாரு, கிரவுண்டில் தண்ணி இல்லை.
ஆன் பண்ணு.
Can can
Kumar Megala umpire. Court ஒன்ல குமார் மேகலா அம்பையர். என்ன sir? Salem College Karur, Mata Bangalore. உள்ள வந்துரு. ஹலோ, உள்ள வாமா. Salem காலேஜ் கரூர் உள்ள வந்துரு. Salem college Kumar Megala.
Seven brothers பதினேழு, European university பனிரெண்டு.
sound sound please, song please, song. அருமை அருமை. பெண்களில் யார் வெற்றி பெற்றது?
National Bangalore, National Bangalore.
Score
Hello, Salem college உள்ள வாமா. Salem college
பெண்கள் பிரிவில் நேஷனல் பெங்களூர் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
நேஷனல் பெங்களூர்
ஆண்கள் அணியில்
கேரளாவும்.
சென்னை அணியினர் பதினேழு, Kerala அணியினர் பன்னிரெண்டு.
ஹலோ, சேலம் காலேஜ் கரூர். ஆ, உள்ள வாங்க. Kumar Megala umpire.
நம் நாடென்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே.
Bhuvana, Bhuvana and Third raid scorer Shanmugam and Prabhakar.
பெண்கள் அணியினர் இரு அணியினரும் ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாத்தா வாமா, சார் வந்துட்டாங்க. மாத்தா முடியும்.
கருப்பூர் நகர இருக்கையில் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Next league match, women section, K K C Salem, Kumbakonam.
Kerala அணியினர் பனிரெண்டு, சென்னை அணியினர் பதினேழு. ஸ்ரீ மாதா எந்த ஊரு?
அடுத்து பெண்கள் விளையாட வேண்டிய அணிகள் K K C K K C Salem, Kumbakonam.
அருமை அருமை அருமை, மிக அருமை. வெங்கடேஸ்வரர்கள் இருக்கையில் அமருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆனா ராஜண்ணா இருக்கையில் அமர்னா.
Arun Sports Kumbakonam, K K C Salem. Next match, women league match. The next women league match, K K C Salem, Aram Kumbakonam. Second call, Naga Sports Mettur, Sai Chennai.
அல்தாங்கரை first ரவுண்ட்லேயே out ஆகிட்டாங்க, வெளியே போயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஒரு லட்சம் ரூபா, பாய்ஸ்க்கு ஒரு லட்சம், கேர்ள்ஸ்க்கு ஐம்பதாயிரம்.
சென்னை அணியினர் இருபது பாயிண்ட், Kerala அணியினர் பன்னிரெண்டு பாயிண்ட்.
வாங்க வாங்க வாங்கம்மா. First call, the next women league match, Aram Kumbakonam, K K C Salem.
பெண்கள் அணியினரை
K K C Salem ready பண்ணிக்கோ.
தயார் ஆகும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Last four minutes.
Last five minutes. ஆண்கள் பிரிவு.
Naga Sports Mettur, Sai Chennai.
அருமை அருமை அருமை, மிகவும் விறுவிறுப்பாக உள்ளது. கடைசி ஐந்து நிமிடம். ஆண்கள் பிரிவு. சென்னை அணியினர் இருபத்தி ஒன்று, Kerala அணியினர் பதிமூன்று.
Match ஆரம்பிச்சா குமார் குமார் மேட்ச் ஆரம்பிங்க பார்க்கலாம்.
ஈரோடு டீம் வந்து கேர்ள்ஸ் டீம் தான் இருக்கு. சக்தி பிரதர்ஸ் வந்திருக்காங்க.
Next women league match, match between Aram Kumbakonam, K K C Salem.
Boys team இல்லை.
K K C Salem, be ready.
Murugappa silks அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
டீம் லிஸ்ட் போஸ்ட் போட்டிருக்கேன் பாருங்க நண்பர்களே.
பச்சைப்பண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம் ரெண்டுமே ஒரே போஸ்டா போட்டிருக்கிறேன்.
பெண்கள் பிரிவில் டாஸ் போடுவதற்காக
லீக் பிக்சர்ஸ் பாத்துங்க.
அண்ணா முருகனா ஆ சிவசங்கர் அவர்களை டாஸ் போட அழைக்கிறோம்.
Sir team ஆடுறாங்க சார், டீம் ஆடுறாங்க, பார்த்துவாங்க ப்ளீஸ். சார் டீம் ஆடிட்டு இருக்காங்க. ஹலோ சார், பாட்டு நிறுத்துங்க சார்.
பெண்கள் பிரிவு டீமை அறிமுகம் செய்ய முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் பச்சைப்பண்ணன் அவர்கள், முருகப்பா சில்க்ஸ் அவர்கள், ஓமலூர் சிவசங்கர் அவர்கள். மச்சி நல்லா இன்ட்ரடியூஸ் ஆகிக்கோ.
லாஸ்ட் final call Naga sports Mettur Sai Chennai.
என்ன வணக்கம் வணக்கம் சொல்லிட்டீங்க, நல்லா வணக்கம் ஐயா. ஆ.